இப்போ இந்த வாதிராஜருடைய மகிமையை பார்ப்போம். எப்படி இவருக்கு சிறு வயதிலே பூவராகவன் அப்படின்னு அவருடைய தாய் தந்தையர் அருமையான அற்புதமான வராகமூர்த்தியுடைய பெயரை இந்த குழந்தைக்கு வச்சாங்க. அற்புதமான ஞான சுடராக, சகலகலா வல்லியாக, சகலகலா ஞான வித்தராக விளங்கியவர் இந்த வாதிராஜர். வேதம், உபனிஷத்து, சனாதன தர்மத்தின் பல்வேறு விஷயங்களிலே அங்க அங்கமாக சொல்வதற்கு தலை சிறந்து விளங்கியவர். தனது குருவான வாகீச தீர்த்தரிடம் சுமார் 8வது வயதை பூர்த்தியான பிறகு சந்நியாசம் பெற்று ஸ்ரீ வாதிராஜ தீர்த்தர் எனும் தீக்ஷா நாமத்தை பெற்றவர். ஒவ்வொருவரும் ஒரு குரு மூலமாக தனக்கு குரு உபதேசம், மந்திர தீட்சை அந்த காலத்திலே பெற்றார்கள். இந்த காலத்திலும் பெறுகின்றிருக்கார்கள். ஆகதான் ஒரு குரு சொல்லிக் கொடுக்கும்பொழுது அந்த மந்திரமானது, அந்த காயத்ரியானது, அந்த வேதமானது முழு பொருளாக, சகல சக்தி வாய்ந்த பொருளாக அது மாறிவிடும். ஒரு குரு சொல்லும் பொழுது அதுக்கு பல கோடி ரகசியங்கள், காரணங்கள், யார் யாருக்கு என்னென்ன மந்திரம் சொல்லணும், எந்தெந்த கலைகளிலே அவரை இறக்கி விடணும், எந்தெந்த காரியத்துக்கு அவர்களை இறக்க வேண்டும், அதில் வருகின்ற எல்லாத்தையும் அந்த குருவே பார்த்து கொண்டிருக்கார். அப்படி தான் நமது வாத்தியார் ஒவ்வொருத்தருக்குன்னு ஒவ்வொரு காரியத்தை கொடுத்தார். அதை பற்றி பார்ப்போம். இப்படி 12வது வயதிலே தனது சந்நியாசத்தை பெற்றவர் வாதிராஜர். திரு அண்ணாமலை கஷேத்திரம் பாருங்கோ, அந்த வாதிராஜரும் அங்கே வந்துவிட்டார். அந்த அண்ணாமலை கஷேத்திரத்திலே ஸ்ரீ வாதிராஜ தீர்த்தர் அண்ணாமலையார் மீது ஒரு ஸ்லோகத்தை எழுதினார். என்ன? ரொம்ப கடினமாக இருக்கும். ஃபணி கணவர பூஷகா பார்வதீஷ் லாக்கியவேஷகா கலஜன கிருத ரோஷகா கண்டிதாம் மீய தோஷக சதருண கிரிவாசக சக்ர சூர்யாத்தீஷக பரிகிருத பவபாஷக பாதுமாம் பார்வதீஷக தீர்த்த பிரபந்தம். இதுக்கு பூர்வ பிரபந்தம்னு பேர். சூரியம் மேலும் இந்திராதி தேவருக்கெல்லாம் தலைவரான அன்னை பார்வதி தேவி போற்றும் அந்த சிவபெருமானின் சக்திகளை எல்லோருக்கும் உணர்த்தி சம்சார கடலிலேருந்து எல்லோரும் மீண்டருளும் சகல வல்லமை கொண்ட அருணகிரி வாழும் ஈசனே எங்களை காப்பாற்றுவாயாக அப்படிங்க தான் இதனுடைய எளிமையான விளக்கம். ஸ்ரீ ஹயக்ரீவ சுவாமியின் உபாசனையில் சிறந்து விளங்கிய இந்த வாதிராஜர் தினமும் சமர்ப்பிக்கும் நெய்வேத்தியத்தை குதிரை உருவம் கொண்டு ஹயக்ரீவ சுவாமி தானே நேரடியாக வந்து இன்றும் ஏற்று பெற்று வருகின்றார்.
முன்னொரு காலத்திலே இவர் தோற்றுவித்த அன்னதான சேவை மடம் இன்னைக்கும் கர்நாடக தேசத்திலே மாநிலத்திலே உள்ள தர்மஸ்தலா என்னும் கஷேத்திரத்தில் இன்னும் கோடான கோடி பக்தர்கள் அந்த தர்மசாலாவிலே வந்து அன்னதானத்தை ஏற்று வருகின்றார் என்பது நமக்கு புரியாத தெரியாத ஒன்றாக இருக்கலாம். இப்பொழுது தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இப்படி ஹயக்ரீவர் அப்படிங்கிற சொல்லுக்கு ஹயன குதிரை, கிரீவன கழுத்து என்று இதுக்கு பொருள், பதம்னு பெரும். இதை பிரித்து குதிரை போன்ற முகம் மற்றும் கழுத்தை உடையவர் என்ற பெயர். வெள்ளை குதிரையின் முகம் கொண்டவரே ஸ்ரீமன் நாராயணனின் பரிபூர்ண அவதாரமான ஸ்ரீமன் ஹயக்ரீவமூர்த்தி எம்பெருமானாகிய பரமேஸ்வரனுக்கு மிகவும் விசேஷமாக கருதப்படும் ஸ்ரீ ருத்ரம் என்னும் வேத மந்திர சாரத்திலே நீலக்கிரீவா அப்படின்னு ஒன்று வரும். அந்த நாமம் வருவது நாம் எல்லாருக்கும் தெரியும். ஆலகால விஷம் உண்டு நீல நிற கழுத்தை கொண்ட நீலகண்டனை குறிப்பதே நீலக்கிரீவன், நீல ப்ளஸ் கிரீவ என்னும் திருநாமம். பரமாத்மான மகாவிஷ்ணு எண்ணற்ற அவதாரங்களை எடுத்தார். பெரும்பாலும் அறியப்படுவது பெருமாளின் 10 அவதாரங்களான தச அவதாரம் மட்டுமே. அந்த சதுர்யுகங்களில் முதலாவதாக விளங்கும் கிருதயுகத்திலேதான் பெருமாளின் முதல் அவதாரமான மத்ஸ்ய ரூபத்தை எடுத்து அருள் புரிந்தார். மத்ஸ்ய அவதாரத்திற்கு முன்பே ஏற்பட்டதுதான் ஹயக்ரீவ மூர்த்தியின் அவதாரம். இப்பொழுது தெரிஞ்சுக்குவோம், மச்ச அவதாரம் எடுத்தார், மச்ச அவதாரம் எடுத்தார்னு சொல்கிறோம். அது நமக்கு அதற்கு முன்னாடி ஏற்பட்டுதான் ஸ்ரீ ஹயக்ரீவ அவதாரம். ஸ்ரீ பிரம்மாவின் ஜெகத் சிருஷ்டி, அதாவது படைத்த தொழிலுக்கு சாட்சியாக விளங்குபவரை இவைகள் வேதங்கள். இந்த வேத ஞானத்தை முதன் முதலிலே பிரம்மாவிற்கு சொல்லிக் கொடுத்தவர், அதாவது உபதேசித்தவரே ஆதி அவதாரமாக விளங்கும் ஸ்ரீ ஹயக்ரீவமூர்த்தி அவரே. வேத ஞான உபதேசத்தை பெற்ற பிறகு என்ன செஞ்சார்? பிரம்ம சிருஷ்டி தொழிலை பிரம்மா செய்ய ஆரம்பித்தார். படைக்கும் தொழிலை செய்தார். ஞான குருவான ஹயக்ரீவ மூர்த்தியிடமிருந்து வேத ஞான உபதேசம் பெற்றிருந்தாலும் ஆணவத்தின்பால் சிக்கி ஆறுமுக கடவுளான ஸ்ரீ சண்முகரை சிறு பாலகன் என்று எண்ணி உதாசீனப்படுத்தினார் பிரம்மா. அகங்காரத்தின் காரணத்தினால் தான் உபதேசமாக பெற்று பிரணவத்தின் பொருள் கூட விளங்கவில்லை பிரம்மதேவருக்கு. இதையே பெரியோர்கள் நான் என்ற அகந்தை அழியும் வரை பிரம்மத்தை அறிய முடியாதுன்னு சொல்லுவார்.
பிரணவத்தின் பொருள் புரியாதால் எப்படி படைக்கிறது அப்படிங்கிற தொழிலை மேற்கொள்ள முடியும்? அதை தெரிந்தால்தான் அந்த படைப்பு தொழிலை மேற்கொள்ள முடியும் என்று எண்ணி முருகப்பெருமான் தானே ஜீவ சிருஷ்டியை ஆரம்பித்தார், படைத்தார். அதுதான் முருகனே அந்த காலத்திலே பிரம்மாவனுடைய தொழிலை எடுத்து செஞ்சார். பிறகு என்னாச்சு? முருகப்பெருமான் சுவாமி மலையிலே தகப்பன் சுவாமியாக அப்பன் சுவாமியாக சிவபெருமானுக்கு பிரணவ உபதேசத்தை செய்த புராணம் நம்ம எல்லாருக்கும் தெரியுமே. தான் செய்த தவற்றை உணர்ந்த பிரம்மதேவர் என்ன செஞ்சார்? முருகப்பெருமான்கிட்ட சரண்டரானார். சரணடைஞ்சு மீண்டும் படைத்தல் தொழிலை மேற்கொள்ள தொடங்கினார். சிவபெருமான் புரிந்த லீலைகளில் இது முக்கியமான ஒன்றாகும். வேதவியாசர் ஸ்ரீமன் நாராயணன் ஹயக்ரீவ திரு அவதாரம் எப்படி பூண்டார்? வேதவியாசர் எழுதி 18 புராணங்களிலும் ஸ்ரீ ஹயக்ரீவமூர்த்தியின் அற்புதங்கள் கூறப்பட்டிருக்கு. மது கைடபர் என்ற அசுரர்கள் பெருமாள் காதில் உள்ள குறும்பியிலிருந்து தோன்றியவர்கள். நீண்ட நாள் தவம் புரிஞ்சு அவர்கள் வேண்டும் தருணத்தில் தான் மரணம் ஏற்படும் அப்படிங்கிற வரத்தை பெற்றவர்கள். இந்த இரண்டு அசுரர்களும் உலகில் உள்ள ஜீவன்கள் மற்றும் சாதுக்களை மிகவும் துன்பப்படுத்தி படாத பாடு பட்டு வந்தார். மேலும் சத்தியலோகம் சென்று பிரம்மாவுடன் போர் புரிய அங்கு சத்தியலோகம் வரையும் போயிடுத்துங்கிறது கைடபர். அப்போ அதுக்கான துணிச்சல் வந்துடுது. இவர்கள் பெற்ற வரத்தை அறிந்த பிரம்மா என்ன செஞ்சார்? ஸ்ரீமன் நாராயணன்ட்ட சென்று சரணாகதி அடைஞ்சார். நாராயணன் ஹயக்ரீவராக திருவதாரம் பூண்டார். அதே சமயத்திலே ஆதிபராசக்தி ஜெகன்மோகினியாக அவதாரம் எடுத்து மது கைடப அசுரர்களை மோக வலையிலே சிக்க வைத்தார். மோக வலையில் வசப்பட்டு மரணத்தை ஏற்றுக்கொண்ட மது கைடபர்களை ஸ்ரீ ஹயக்ரீவமூர்த்தி தனது தொடையிலே வைத்து சுதர்சன சக்கரம் கொண்டு வதம் செய்தார். மேலும் குதிரை முகம் கொண்ட ஹயக்ரீவன் என்ற பெயர் கொண்ட அசுரனையும் ஸ்ரீ ஹயக்ரீவர் மூர்த்தி அழித்தார். ஹலஹல என்னும் நாதம் குதிரை கணக்கின்றதே, அப்படி போல ஹலஹல என்னும் நாதம் வெளிப்படும். குதிரை முகம் கொண்டு ஞானக்கடலாக விளங்கும் ஹயக்ரீவ பெருமான் தனது திருவாய் மலர்ந்து அருளும் போது அதே நாதம் இன்னைக்கும் வெளிவருகிறது, அதேதான் வருகிறது. ஹலஹல என்னும் நாதம் வேத மந்திரங்களில் எதிரொலிப்பாக இருக்கின்றது. அதனுடைய எதிரொலிப்பே ஆகும். இந்த நாதம் மாய வலையை நீக்குவதற்கும் தீய சக்திகளை அழிப்பதற்கும் மாமருந்தாக விளங்குகிறது. இன்றும் பல கோயில்களில் கோபூஜை, கஜ பூஜை, அஸ்வ பூஜை, அதாவது குதிரை பூஜையும் நடப்பது உண்டு. ஸ்ரீ ஹயக்ரீவ அம்சம் படைத்த வெள்ளை குதிரையானது 4 வேதங்களுக்கும் ஒப்பானது. அதனால்தான் நமது விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே நமது வாத்தியார் சொன்னது போல 2 வெள்ளை குதிரைகளை வைத்து கோ பூஜை, கஜ பூஜை, அஸ்வ பூஜை, ஒட்டக பூஜையெல்லாம் நடந்து கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றது. இப்படி 4 வேதங்களுக்கும் ஒப்பானது தான் இந்த குதிரை பூஜை. இப்படி இது அஸ்வமேத யாகங்களுக்கும் அதிலும் பிரதானமாக விளங்குவது அஸ்வமேத யாகத்துக்கு இந்த குதிரை பூஜை. வேதத்தின் சாரமாக விளங்குவது தான் உபனிஷத்துக்கள்னு எல்லாருக்கும் தெரியும். 108 உபனிஷத்திலே ஒன்றான ஹயக்ரீவ உபனிஷத்து என்னும் சாஸ்திரத்திலே ஸ்ரீ ஹயக்ரீவமூர்த்திக்குரிய விசேஷமான மந்திரங்கள் இருக்குது. பிரம்மா தனது புதல்வனாகிய நாரதருக்கு உபதேசம் செய்ததே ஸ்ரீ ஹயக்ரீவ உபனிஷத்து. நாரதர் பிரம்மாவிடம் சகல பாவங்களையும் போக்கவல்லதும் ஞானம் மற்றும் ஐஸ்வர்யத்தை கொடுக்கவல்ல உபாசனையை பற்றி கூறுமாறு கேட்டார். அதற்கு பிரம்மதேவர் என்ன சொன்னார்? ஹயக்ரீவ உபாசன மந்திரங்களை உபதேசம் செஞ்சார். குறிப்பாக அதில் மிகவும் விசேஷமான ஹயக்ரீவ மந்திரமான ஹ லெகம், லெகம் இஹ்னு வரும், லெகம்னு சொல்லலாம். இக் லவும் க்ளவும், அந்த இஹ் போட்டு லவும் அப்படின்னு அந்த பீஜாரத்தை பற்றி அருமையாக கூறி நீங்களும் பார்த்துக்க. ஹா போடுங்கோ, புள்ளி வைங்க, லே போடுங்க, லா போட்டு இம்பு ஹ்லம் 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 அந்த பீஜ மந்திரத்தை பற்றி அருமையான விளக்கினார். ஸ்ரீ மந்திரத்தை தலையாக விளங்குவது இந்த பீஜாட்சரம். இந்த ஏக அட்சரத்தை, அதாவது ஒரே மந்திரத்தை ஒரே எழுத்தை முறையே ஜபம் செய்து உரு ஏற்றுபவர்களுக்கு ஸ்ரீ ஹயக்ரீவமூர்த்தி சகல வித்யா ஞானங்கள் ஐஸ்வர்யங்கள் மற்றும் மோட்சத்தையும் கொடுப்பார். ஆகையினால ஹ்லம் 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 அந்த எழுத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். எல்லோரும் படித்து பாருங்கள், உங்களுக்கு எளிமையாக புரியும். இந்த ஹயக்ரீவ உபநிஷத்திலிருந்து தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்ன, ஸ்ரீ ஹயக்ரீவமூர்த்தி கல்வி செல்வத்தை மட்டுமே அளிக்க வல்லவர் என்று நாம் எண்ணக்கூடாது. நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான லௌகீக கல்வி செல்வம், ஆன்மீக கல்வி செல்வமான மாயையை நீக்கி பிரம்மத்தை அறிய வைக்கும் வேத ஞானம் கொடுப்பவர். மேலும் பாவங்களை போக்கி பிறவிக்கடலை போக்கி மோட்ச சாம்ராஜ்யத்தையும் கொடுக்க வல்லவர் ஸ்ரீ வித்யுத் ஹயக்ரீவமூர்த்தி. கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகம் என்று ஔவைப்பாட்டியால் எழுதப்பட்ட வாக்கியத்திற்கு சித்தர்கள் கூறும் அர்த்தமே தனி. இந்த வாக்கியமானது சரஸ்வதி தேவியை குறிப்பிடுகின்றதாம். அதாவது கல்விக்கடலாகிய சரஸ்வதி தேவி தான் பிறக்கும் போதே கைமண் அளவு கல்வி ஞானம் கொண்ட பிற அப்படி வைத்து கொண்டே பிறந்தனர். பிறகு தனது குருநாதரான, அதாவது சரஸ்வதி தேவிக்கு குரு யாரு? ஹயக்ரீவர். அவரிடம் கற்க செல்லும் பொழுது தான் கற்க வேண்டிய விஷயங்கள் கடலளவு இருக்குது அப்படின்னு உணர்ந்தான். இதன் காரணமாக என்ன செய்தால் சரஸ்வதி தேவி கோடிக்கணக்கான ரூபங்கள் எடுத்து இன்றும் ஸ்ரீ ஹயக்ரீவ மூர்த்தியிடம் கல்வியை கற்றுக்கொண்டுதான் வருகின்றார். இதே போன்றுதான் அருணாச்சல மகாத்மியத்தை இன்றும் நந்தியம் பெருமான் உபதேசிக்க ஸ்ரீ அகஸ்திய மாமுனி கிட்டு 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 கிட்டுன்னு எழுதிக்கொண்டே வரால் யுகம் யுகமாக. இந்த கோடிக்கணக்கான சரஸ்வதி அவதாரங்களிலிருந்து அதிலிருந்து தான் நமக்கு ஸ்ரீ நமது வாத்தியாரான வெங்கட்ராம சுவாமிகள் சுச்சரித சரஸ்வதி, எல்லோரும் இங்கே கவனித்து கேளுங்கள். ஸ்ரீ சுச்சரித சரஸ்வதி மற்றும் அனுராதா கிரமண சரஸ்வதியின் மகா இரகசியங்களை, சீக்கிரட்டுகளை உலக மக்களின் நன்மைக்காக முன்பே நமக்கு கொடுத்து சென்றார். இப்பொழுதும் ஒன்று கெட்டு போகலை. சுச்சரித சரஸ்வதி எங்கு சென்றாலும் கையில் எடுத்து சென்றுகள், பாதுகாப்பு தேவையானது ஒன்று. வித்யா சக்ஷண சக்கரம், சுச்சரித சரஸ்வதி, அனுராதா கிரமண சரஸ்வதி இவைகள் ஒவ்வொரு இல்லத்திலும் வியாபாரத்திலும் தொழிற்சாலைகளும் உங்களோடது பெரும் வியாபாரத்திலும் வைத்து இருக்க வேண்டும் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கலைவாணியான சரஸ்வதி தேவி தான் கற்றது கைமண் அளவுனா, நான்லாம் இருக்கிற நிலைமையை பார்த்தால் நினச்சி பார்த்தா ஒன்றும் இல்லை. பத்மாசுரன் 1008 அண்டங்களை ஆளும் வரத்தினை பெற்றான். நமக்கு தெரிந்ததே இவ்வளோதான். இன்றைய அறிவிலும் நமக்கு தெரியாத அண்டங்கள் பல கோடி உள்ளதாக ஏற்றுக்கொள்கின்றது. கலியிலே உண்மையான ஆத்ம ஞானத்திற்கு உதவாத பண்டங்களை பெற்ற மனிதர்களின் அந்த பெருமை, அந்த பந்தா, அந்த செருக்கு, அது என்னன்னு சொல்கிறது? மாதா சரஸ்வதியின் வெவ்வேறு அவதாரங்களை போன்று ஸ்ரீம நாராயணமூர்த்தியும் பல ஹயகிரீவ ரூபங்களை எடுத்தார். ஸ்ரீ லக்ஷ்மி ஹயகிரீவர், ஸ்ரீ யோக ஹயகிரீவர், ஸ்ரீ விஜய ஹயகிரீவர், ஸ்ரீ ஞான ஹயகிரீவர், ஸ்ரீ வித்யா ஹயகிரீவர், இப்படி பல பெயர்கள் அனைவரும் அறிந்த சில பெயர்களாகும். மேலும் இந்த ஹயகிரீவ மூர்த்திகள் எல்லோருக்கும் அனைவருக்கும் முன்பே ஆதி ஆதியாக தோன்றிய மூர்த்தி அவதாரம் என்றும் ஒன்று உண்டு. அவரே நாராயணமூர்த்தியின் பரிபூர்ண அம்சமான ஸ்ரீ வித்யுஜிது ஹயகிரீவ மூர்த்தி. இவரே ஹயகிரீவ மூர்த்தியின் குரு பரம்பரையிலே மூல பிரகிருதி குருவாக விளங்கிக் கொண்டே இருக்கின்றார். இன்னொரு ஹயகிரீவர் ரூபங்கள் மற்றும் அவதாரங்கள் எல்லாம் இவரது குரு பரம்பரையைச் சார்ந்தது. அது சார்ந்து வந்தவர்களே இவர்கள். இந்த சித்த ரகசியத்தை முதன் முதலே உலகத்திற்கு எடுத்துரைத்தவர் நமது வாத்தியார் சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராமசாமி. ஹயகிரீவ மூர்த்திகளுக்கெல்லாம் மூலகுருவாக விளங்குபவர் என்று கூறினால் அவரது தாத்பரியத்தை எந்த சொல்லனாலையும் நம்மளால் விளக்க முடியாது என்பது இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீ சரஸ்வதி தேவி, ஸ்ரீ அகஸ்தியர், ஸ்ரீ வாதிராஜர் தீர்த்தர், ஸ்ரீ வேதவியாசர் இவற்றை போன்றவர்கள் ஸ்ரீ வித்யுத் ஹயக்ரீவமூர்த்தியை நேரடியாக தரிசனம் செய்தவர் அற்புத மகான்களாக இருப்பார். ஆதிமூல குருவாக விளங்குவதாலே ஸ்ரீ வித்யுஜித் ஹயக்ரீவமூர்த்தியை உபாசனை செய்பவர் சகல கல்வித்துறைகளில் 64 கலைகளிலும் அற்புதமான மேன்மை பெற்று உலகம் பாரும் புகழும் மேன்மை பெற்று பல கலை பாலிமேத்ஸ் மற்றும் பல மொழி பாலிலோட் அப்படி போலிகுளோட் வல்லுநராக திகழ ஏற்படும் ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக எல்லோருக்கும் கிட்டும். குழந்தைகளுக்கு முக்கியமானது உண்டு. இந்த எப்பேற்பட்ட ஒரு காரியமாக இருந்தாலும் நொடிப்பொழுதிலே அதற்கு விடை கிடைக்கும். ஆராய்ச்சி, புது புது கண்டுபிடிப்பு போன்ற முயற்சியில் ஈடுபடுபவர்களுக்கு வெற்றி உண்டாகுவதற்கு இவைகளை சொல்ல வேண்டும். வேண்டுவோருக்கு வீடு பேறு என்று கூறப்படும் மோட்சத்தை தரவல்லது இவரது உபாசனை. காயத்ரி மந்திரம். ஓம் நாராயண ஸ்வரூபாய வித்மகே மூல அவதார புருஷாய தீமகி தன்னோ ஸ்ரீ வித்யுத் ஹயக்ரீவ மூர்த்தி பிரஜோதயாத். ஓம் நாராயண ஸ்வரூபாய வித்மகே மூல அவதார புருஷாய தீமகி தன்னோ வித்யுத் ஹயக்ரீவமூர்த்தி பிரச்சோதயா ஸ்வாஹா. ஹயக்ரீவர் ஹோம மந்திரத்தை இப்படி செய்யலாம். ஸ்ரீ ஹயக்ரீவர் மற்றும் சரஸ்வதி மந்திரங்களை தென்மேற்கு, அதாவது நைருதி நிருதி முறையிலே பாராயணம் செய்வதால் அற்புதமான நன்மைகளும் சந்தோஷங்களும் ஏற்படும் என்று தெரிந்து கொண்டு இத்துடன் இதை முடித்துக்கொண்டு பகுதி 5க்கு செல்வோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும்.